ஹஸ்பண்ட் வந்தாலே எப்பவுமே ஏதாவது கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணுவோம். இந்த தடவை விராலிமலை முருகன் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அது என்னவோ தெரில, இங்கேருந்து திருச்செந்தூர் கூட போயிட்டு வந்துட்டோம். ஆனால் இந்த கோவிலுக்கு போகும்போது ஒரு சிக்ஸ் செவன் மந்த்தாக பிளான் பண்ணுறோம், ஆனால் போக முடியல. பட் இந்த தடவை நல்லபடியாக போயிட்டு முருகனை பார்த்துட்டு தரிசிச்சுட்டு வந்தாச்சு. முன்னாடிலாம் அந்த கோவிலில் படியேறி போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு முக்கால்வாசி தூரம் வரைக்கும் நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு நம்ம ஒரு முப்பது படி தான் ஏறுற மாதிரி இருக்குது. இந்த முருகன் கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோவில். இந்த கோவிலோட சிறப்புன்னு பார்த்தோன்னா, நம்ம குழந்தைக்காக வேண்டிக்கிறோம் அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா முருகன் கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு திரும்ப தாய்மாமன் அந்த குழந்தைய வாங்கிட்டு திரும்ப முருகன் கிட்ட தவிட்டை கொடுத்துடணும். அதே போல் குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுது அப்படின்னா முருகனுக்கு குழந்தைய தத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆகுதோ அப்போ வந்து குழந்தைய நம்ம வாங்கிக்கணும். அதே போல் நீங்கள் சொல்லுங்கள், எந்த கோவிலுக்கு இன்னுமே போகணும்னு நினச்சிட்டு போக முடியலன்னு. போகிற வழியிலேயே இது மாதிரி ஜேசிபிலாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. பேபியும் வேணும்னு கேட்டதால அவங்க அப்பா ரெண்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.